அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, Astroglitz அன்பர்களே, வணக்கம். செவ்வாய் வக்கரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் வக்கரம் என்பதால் தங்களுக்கு சில இடர்பாடுகள், சில சாதகங்கள், சில பாதகங்கள் தங்களுக்கு வரலாம். முறைப்படி செவ்வாய் பகவான் தை 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர் செவ்வாய். தனஸ்தானத்தில் வக்கரம் பெறுவதால் உத்தியோகத்தில் திடீர் முன்னேற்றம் ஏற்படும். கடன் சுமை குறையும். நல்ல தகவல் மனதை உற்சாகப்படுத்தும். ஆரோக்கிய பாதிப்புகள் அகல நீங்கள் எடுத்த புது மருத்துவம் கை கொடுக்கும். புது மாற்று மருத்துவம் தங்களுக்கு கை கொடுக்கும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்ற ஆசை இருந்தால் தாராளமாக வெளிநாடு செல்லலாம், வெளியூர் செல்லலாம், வெளி மாநிலங்களுக்கு செல்லலாம். புதிய சந்தர்ப்பங்கள் கைகூடும். பிற இடம் ஒப்படைத்த பொறுப்புகள் சிறப்பாக நடந்தேறும். ஆக மிதுன ராசினருக்கு 6ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் உரியவர் செவ்வாய் வக்கரம் பெறுவது நன்மை. இந்த நேரத்தில் சுக்கிரனும் மீனராசிக்கு சென்று உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் விரயத்துக்கும் உரியவர் சுக்கிரன். அவர் சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெறுவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியை உச்சம் பெறுவது நன்மை. என்றாலும் உங்கள் ராசிக்கு விரயாதிபதியாக இருப்பதால் விரயங்கள் அதிகரிக்க செய்யும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செல்லும். இல்லம் கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறும். சுப காரியத்துக்காக செலவு செய்வீர்கள். வீடு கட்டுவது, திருமணம் செய்வது, சீமந்தம் போன்ற நல்ல காரியங்களுக்காக பிள்ளைகளுடைய படிப்புக்காக செலவு செய்ய வேண்டி இருக்கும். திருமண வயதை அடைந்த பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கான திருமண முயற்சிகள் தாராளமாக கைகூடும். ஆக இந்த செவ்வாய் வக்கரத்தினால் நன்மைகள். சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் தங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலும் அது ஒரு சுப செலவு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன்.